இயல்பாகவே opanneerselvam அவர்களுக்கு இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும். ஏன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தல் என்று சொல்வது எல்லா கட்சிகளுக்கும் எப்படி முக்கியமோ அது போன்று opanneerselvam அவர்கள் தரப்புக்கும் ரொம்ப முக்கியம். அவர் அதிமுகவிடம் தூது விட்டு பார்த்து விட்டார், சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்து விட்டார். எந்த ஒன்றுக்குமே ஒரு முடிவு எட்டப்படாத சூழல்ல, ஏன்னா ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கப்பட்டிருக்கிறது, தேர்தல் ஆணையத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு. அப்ப அவர் அதுவரையும் காத்திருப்பார். இம்மிடியட்டா இரவு தூங்கி முழித்து விட்டு சரத்குமார் அவர்கள் அறிவித்ததை போல கனவிலே வந்தது என்று சொல்லி மறுநாள் கட்சியே இணைத்தது போன்று அவசரப்பட மாட்டாரு. கொஞ்சம் காத்திருப்பார்னு தோணுது. இந்த முடிவுகளுக்காக எப்படியெல்லாம் வருகிறது என்பதற்காக காத்திருப்பார். காத்திருந்து விட்டு அவருக்கு ஒரு வழியே இல்லை என்றால் ஒரு புதிய கட்சி மட்டும்தான் அவருக்கான இலக்கா இருக்கும். அப்படி இலக்காக இருந்தால் அவருடைய குறி நிச்சயம் விஜய் அவர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
யாருக்கு லாபம்? ஓபிஎஸ்க்கு என்ன லாபம் விஜயோட போனா? விஜய்க்கு என்ன லாபம்? ரெண்டு தரப்புக்கும் லாபம் இருக்குமா, இல்ல ஏதாவது ஒரு தரப்புக்கு லாபம் இருக்குமா?
நிச்சயமா அது வந்து திமுக தரப்புக்கு ரொம்ப லாபமா இருக்கலாம். ஆனா அதிமுகவுக்கு அது கொஞ்சம் பலவீனத்தை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா ஒரு சிறிய புள்ளி உரம் மட்டும் தெரிவிக்க ஆசைப்படுறேன் சார். கடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் அவர்கள் எடுத்த ஓட்டுகள் கிட்டத்தட்ட 21 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவோட வெற்றியை சிதைச்சிச்சு. நம்ம 165 தொகுதிகள் அவங்க போட்டியிட்டாங்க. அவங்களே எஸ்டிபிஐ மாதிரியான கட்சிகள்லாம் கூட்டணியில் இருந்தாங்க. அமமுக ஒரு 165 தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அதுல சற்றேறக்குறைய ஒரு 2.35% ஓட்டை டிடிவி தினகரன் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல பல தொகுதிகளில் சமூக ரீதியான வாக்குகளை அது பிளவு செய்து விட்டது. இப்ப அப்படியான ஒரு நெருக்கடி அதிமுகவுக்கு போன முறை எப்படி தினகரன் ஏற்படுத்தினாரோ அதே மாதிரியான நெருக்கடியை opanneerselvam அவர்கள் ஏற்படுத்திவிடக் கூடாது என்கிறதா அந்த இயக்கம் சிந்திக்க வேண்டிய ஒன்றா இருக்கும்.